கல்லை எறிகிறாங்களே என் மேல, கல்லை வச்சு என் மேல அடிக்கிறாங்களேன்னு சொல்லி மாமரம் கனி கொடுப்பதை நிறுத்துவதில்லை. அடுத்த சீசன்ல மறுபடியும் அது என்ன கொடுக்கிறது? கனி கொடுக்கிறது. இப்ப நான் கனி கொடுத்தேன் பாஸ்டர், நான் உதவி செஞ்சேன் பாஸ்டர், நான் கொடுக்கிற ஆளா இருந்தேன் பாஸ்டர், நான் மற்றவர்களுக்கு தாராளமா செஞ்சேன். ஆனா எனக்கு கிடைச்சது காயம், பகை, பொறாமை, எரிச்சல். அதனால இப்ப கனி கொடுக்கறதே என்ன செஞ்சிட்டேன்? I stopped it. I stopped. அதனால தான் நம்மால உலகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியல, பூமியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியல.